ranipet மாவட்டம் கரிக்கல் ஊராட்சியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபா கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் நிர்மலா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், துணைத் தலைவர் பூங்கொடி ஆனந்தன், வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்மல்குமார், திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணச்சந்தர் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்து பொதுமக்களை கேட்டறிந்தனர். ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வாழும் ஏழை மக்களுக்கு அரசு தொகுப்பு வீடு வழங்குதல், ஊராட்சிக்கு உட்பட்ட அனைத்து குக்கிராமங்களில் உள்ள தெருக்களுக்கு தேவையான மின்விளக்கு, சிமெண்ட் சாலைகள், கால்வாய் வசதிகள், குடிநீர் வசதி ஏற்படுத்துதல், ஊராட்சிக்கு உட்பட்ட அந்தந்த குக்கிராமங்களிலேயே 100 நாள் வேலை திட்டம் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அனைவரும் தூய்மை குறித்து உறுதிமொழி ஏற்றனர்.
பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு உரிய மரியாதை அளிப்பதுடன் உள்ள குடிமகனாக எவ்வித பாலின வேறுபாடின்றி குடும்பம் மற்றும் சமூகத்தை உருவாக்க பாடுபடுவேன் என்றும்.